Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சோழன் சீரியலில் என்னாச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கான எபிசோடில் என்னாச்சுன்னா, நிலாவும் பல்லவனும் நிலாவோட வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வராங்க இல்லையா, அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு சோழன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ கார் வந்து நம்மளோட ட்ராவல்ஸ் அப்படின்னு போய் சொல்லியிருக்காரு இல்லையா. அப்புறம் முதல்ல நிலாவை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் ட்ராவல்ஸ் நான் எங்கே அடுத்துன்னு சொல்லி கேட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு போயிட்டு அந்த ட்ராவல்ஸை கேபை வந்து காசு கொடுத்து அனுப்பி விட்டுறாரு. அப்புறம் உள்ளார வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு என்னாச்சு நிலா, ஓகேவா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நிலாவோட மாமனார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பேச்சு கொடுக்குறாரு. என்ன மருமகளே எல்லாரும் நல்லா இருக்காங்களா, என் சம்மந்தி எப்படி இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் எப்போ அவங்கள விசாரிக்க சொன்னீங்க? அதெல்லாம் நான் நானும் என் மருமகளும் பேசிக்கிட்டோம், உனக்கு எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாதது, என்ன மருமகளே கேட்டியா? ஆ கேட்டேன், நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் என்னாச்சுப்பா, எல்லாம் ஓகே தானப்பா, சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி சேரன் அண்ணா கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு இல்லை நான் அங்கே எல்லாரும் என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பல்லவன் கிட்ட என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிலா சொல்கிறாங்க, இல்லை அவங்க எல்லாருமே என்னை ஏ ஏமாற்றிட்டாங்க, என் அண்ணியும் என் அம்மாவும் இந்த மாதிரி பண்ணுவாங்க நான் கொஞ்சம் கூட நினைக்கல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா சர்டிஃபிகேட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் அதே மாதிரி அந்த தெருமுனைக்கு போயிட்டு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே வா, யாருமே இல்லை, நானும் அம்மாவும் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அதை நம்பி உள்ளே போனேன். போனால் அப்பா அண்ணா எல்லாருமே இருக்காங்க. அவங்க என்னை அனுப்புகிற மோட்டிவ்லேயே இல்லை. சர்டிஃபிகேட் என்னென்னா நான் அந்த வீட்லேயே இருந்தால் தான் சர்டிஃபிகேட் தருவேன் அப்படின்ற. அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு எதுக்கு சர்டிஃபிகேட்டு? நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன். ஆனால் என்ன, அவங்க இருக்க வச்சுக்கணும்னு நினச்சாங்களே தவிர எனக்கு அதை கொடுத்து அனுப்பணும்னு நினைக்கல. அதுக்கப்புறம் ஒரு நிறைய ஆர்குமெண்ட்க்கு அப்புறம் அதை எரிச்சிட்டாங்க. என்னப்பா சொல்கிற, எரிச்சிட்டாங்களா? இதை படத்தில் கூட இந்த மாதிரிலாம் நான் பார்த்தது இல்லையப்பா, என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி சேரன் அண்ணா கேட்டுட்ருக்காங்க. ஆமாண்ணா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பாண்டியனுக்குலாம் மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இவங்களை விடக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நிலா வந்து அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் என்னடா ஆச்சு, என்னடா இப்படி இல்லாமல் கூடவா பண்ணுவாங்க, அண்ணா நான் சொன்னேன்ல அவங்க பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அதே மாதிரியே பண்ணி அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பல்லவன் வந்துட்டு அவங்கள எப்படா சும்மாவே விடுறது பாண்டியன் சொல்கிறான். அவங்க கிட்ட போய் சண்டை போட்டுருவோமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம என்னதான் சண்டை போட்டாலும் அவங்கள எதுவுமே பண்ண முடியாது, நம்ம இதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணணுன்றது தான் யோசிக்கணும். அவங்களுக்கு சர்டிஃபிகேட் நம்ம எப்படியாவது அப்ளை பண்ணி வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட அந்த சீன் கட் ஆகுதா. அடுத்து என்ன ஆகுதுன்னா, நிலா வந்துட்டு ரூமில் படுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சோழன் வராங்க. வந்துட்டு ஓகே தானேங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நீங்கள் அப்செட்டாக இருந்தீங்களா, தூங்க மாட்டீங்கன்னு நினச்சி தான் வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்செட்டாக தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த சர்டிஃபிகேட் எப்படி வாங்கணும் அப்படின்னு யோசித்தேன். இப்போ வந்து அந்த சர்டிஃபிகேட் இல்லைன்னு ஆகிப்போச்சு. இதுக்கப்புறம் அடுத்து என்னன்றதை தான் பார்க்கணும். அவங்க என்ன சொன்னாங்க, நான் எதுவுமே பண்ண முடியாதுன்னு தானே நினச்சாங்க. நான் கண்டிப்பாக வந்துட்டு ஏதாச்சும் பண்ணுவேன், இன்னும் சீக்கிரமாகவே வளர்ந்து நீங்கள் வந்து என்னை தேடுற நிலைமைக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடுங்க விடுங்க, அந்த சர்டிஃபிகேட் எப்படியாவது நான் வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே பார்த்துக்கலாம், அது என்னோட பொறுப்பு அப்படின்றாங்களா. அதோட அந்த சீன் கட் ஆகுது. அடுத்து என்ன ஆகுதுன்னா, நிலா வந்து வெளியில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ நிலாவோட அண்ணி வந்து மெசேஜ் பண்ணுறாங்க வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ். சாரி நிலா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, சீரியஸாக நான் வந்து உங்கள் அம்மா கிட்டே இதெல்லாம் ஷேர் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவளுக்கு கொடுத்துடலாம், அவளை உள்ளே வர சொல்லு. சரி ஓகே கொடுத்துருவாங்கன்ற நம்பிக்கையில் தான் நானும் ஒன்று வர சொன்னேன். இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறாங்க. அதை கேட்டுட்டு நிலா எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு அவங்க அண்ணி மேலேயும் கோவம் இருக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா, சேரனோட மாமா பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வராங்க. வந்ததுக்கப்புறம் என்னாச்சு நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுக்குறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் உட்காந்துருக்கேன். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நான் ஆர்கிடெக்ட் முடிச்சிருக்கேன். நீங்கள் என்னென்னா நான் வந்து எக்கனாமிக்ஸ் படிச்சுட்ருக்கேன். நான் வந்து சேரன் அத்தானை மட்டும் தான் பார்க்க வருவேன். ஏன் வேறு யார்கிட்டயும் பேச மாட்டீங்களா? வேறு யாரும் என்கிட்ட பேச மாட்டாங்க. எல்லாருமே வந்து என் அப்பா அம்மா மேலே இருக்க கோவத்தை என்கிட்ட காட்டுவாங்க. ஆனால் அவர் மட்டும்தான் நல்லா பேசுவார், அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் எப்படி சோழனை லவ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்க லவ்வே பண்ணல இல்லையா, அவங்க என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. உடனே இவங்க வந்து நீங்கள் யாரையாவது லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறச்ச அதெல்லாம் இப்போ எதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லி ஹேண்ட் ஷேக் கொடுத்துருக்காங்க. அதோட அந்த சீன் கட் ஆகுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் என்ன ஆகுதுன்னா, ஆஸ் யூஷுவல் நிலா எழுந்து வராங்க. அப்போ வந்து நம்ம பாண்டியன், பல்லவன், சோழன் எல்லாருமே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆஸ் யூஷுவல் சேரன் மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே கடுப்பாறாங்க. என்னன்னா இது, அன்னைக்கு தான் எழுப்பி விட்டோம், ஏமா இது என்ன ஒரு நாள் ரெண்டு நாளில் திருந்துறதா? இவனுங்க டெய்லி இப்படி தான் தூங்கி பழகுனாங்க, ஒரு நாள் எழுப்பினா டெய்லி எழுந்துடுவானுங்களா, இவனுங்களாம் மாத்துறது கஷ்டமா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படிலாம் விடக்கூடாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டும் கரண்டியும் எடுத்துகிட்டு வந்து டம்மு டம்முன்னு அடிக்கிறாங்க. அந்த சத்தம் கேட்டதும் மூணு பேரும் இரிட்டேட் ஆகி எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏழு மணிக்கு மேலே யாருமே இந்த வீட்டில் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்துறாங்களா. பாண்டியன் கடற்கடன்னு உள்ளார எழுந்து போயிடுறாரு. இவங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போயிடுறாங்க. அதோட அந்த சீன் கட் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, சரி வா பல்லவா வெளியே கோலம் போடலன்னு சொல்லிட்டு பல்லவனை கூட்டிகிட்டு இவங்க கோலம் போட போகிறாங்களா. அப்போ வந்துட்டு அவங்க மாமனார் உட்காந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்காரு. That mean trim பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு பீடி பிடிச்சிட்டு இருக்காரு. அந்த ஸ்மெல் அதிகமாக வருது. நிலா வந்து உடனே அட்வைஸ் பண்ணுறாங்க, நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் இப்போ பிடிச்சிட்டு போயிடுவீங்க, ஆனால் உங்கள் பசங்களுக்கு தானே அதெல்லாம் அஃபெக்ட் ஆகும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் ரெண்டு நாள் பிடிச்ச பீடி அங்கே நான் எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க, அதானே பார்த்தேன், இம்புட்டும் நான் பிடிச்சதா, என்னை யார் இந்த வீட்டில் பீட் பண்ணிடுறாங்கன்னு பார்த்தேன், என்னை மிஞ்சறதுக்கு யார் இருக்கா அப்படின்ற மாதிரி பெருமையாக பேசுகிறாரு. அதை அதை பார்த்தோன்னே நிலா வந்து திருப்பவும் நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இது எவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் தெரியுமான்னு சொல்ல சொல்ல, என்னம்மா நீ பாட்டு டிவியில் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்க, நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு. உடனே சேரன் சோழன் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்க நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, நீ எதுக்கு அவங்க கிட்ட அந்த மாதிரி பேசுகிற, அட போடா அவன் பொண்டாட்டி பேசிகிட்டு இருக்கா, அவள் பேச்சை நான் கேட்கணுமாக்கும், நான் எவ்வளவோ பேரை பார்த்துட்டேன், போடா போடான்னு சொல்லிட்டு அவர் பட்டு போயிட்டே இருக்காரு. சரி விடுமா அவர் அப்படி தான் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்களா. அதோட அந்த சீரியல் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்குன்றதை நாளைக்கு நம்ம சேனல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.